இஸ்லாத்தில் சூனியம் என்றொன்று இருக்கிறதா? அந்த சூனியத்தை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பது சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. சூனியத்தை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று பார்த்தால், அதை பார்ப்பதற்கு முன்னால் சூனியத்தை பற்றி எங்களுடைய சமூகம் எப்படிப்பட்ட நிலைப்பாடுகளில் இருக்கிறது என்று நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், ஒரு சாரார் இருக்கிறார்கள், சூனியம் என்பது நினைத்ததையெல்லாம் என்ன செய்யலாம், சூனியத்தை வைத்து இந்த உலகத்தில் நினைத்ததையெல்லாம் சாதித்துக் கொள்ளலாம் என்று ஒரு கருத்து முஸ்லிம் சமூகத்துக்கு மத்தியில் இருக்கிறது. சூனியத்தை வைத்து எதையும் செய்யலாம். பொதுவாகவே சூனியக்காரர்களை கண்டாலே பயப்படுகிற அளவுக்கு இப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறது. சூனியக்காரனுக்கு முன்னால போறதுக்கே என்ன செய்வாங்க, பயப்படுவாங்க. அதே போன்று இன்னொரு கருத்து இருக்கிறது, சூனியம் என்றொன்று இஸ்லாத்திலே இல்லை. யாராவது சூனியம் ஒன்று இருக்கிறது என்று நம்பினாலே அவர் முஷ்ரிக்காகி போய்விடுவார், அவர் காபிராகி விடுவார் என்பது போன்ற ஒரு கருத்து. இன்னொரு சாரார் இருக்கிறார்கள், சூனியம் என்றொன்று இருக்கிறது, சூனியக்காரர்கள் என்றொரு கூட்டமும் இருக்கிறது, சூனியம் செய்வதற்கும் ஒரு முறை இருக்கிறது, ஆனால் சூனியக்காரனால் நினைத்ததை செய்ய முடியாது, அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் சூரிய சூனியக்காரனால் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது என்று நம்பக்கூடியவர்கள் இருக்கிறார். இப்படி மூன்று விதமான நம்பிக்கைகளை சூனியம் பற்றிய நிலைப்பாட்டில் முஸ்லிம் சமூகம் எடுத்திருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த மூன்று கூற்றுக்களில் எது சரியானது, எது குர்ஆன் ஹதீஸுக்கு நேர்பட்டது என்று நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அல்லாஹ் அல் குர்ஆனிலே சூனியத்தை பற்றி தெளிவாக சொல்கிறான். பாருங்கள் எப்படி சொல்கிறான், பிடிச்சுக்கோங்களேன். இப்படி சூனியத்தை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனிலே இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கராவுடைய நூற்றி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தை நாங்கள் தெளிவாக படிக்கும் பொழுது ஒரு சில விடயங்கள் எங்களுக்கு விளங்கும். அதை நாங்கள் இப்படி படிப்போம். எப்படி அல்லாஹ் சொல்கிறான், வத்தபஉ மா தத்துலு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான். சுலைமான் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஷைத்தான் சொல்லிக் கொடுத்தவைகளை எல்லாம் அவர்கள் பின்பற்றினார்கள். யூதர்கள் நசாராக்களில் இருந்த சூனிய கும்பல் என்ன செய்தது, ஷைத்தான்கள் சொல்லிக் கொடுத்ததை பின்பற்றியது என்று அல்லாஹ் சொல்றான். இது முதலாவது விஷயம். வமா கஃபர சுலைமானு வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமூன நாஸ சிஹ்ர. அல்லாஹ் என்ன சொல்கிறான், சுலைமான் இறை மறுப்பாளராக மாறவில்லை, காஃபிராக மாறவில்லை. வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமூன நாஸ சிஹ்ர, மக்களுக்கு சூனியத்தை படித்துக் கொடுத்த ஷைத்தான்கள் தான் காபிராகிவிட்டன என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இந்த வசனம் என்ன சொல்கிறது? இந்த வசனத்தின் ஆரம்ப பகுதி என்ன சொல்கிறது? யூதர்களில் இருந்த சூனிய கும்பல் ஷைத்தான் சொல்லிக் கொடுத்தவைகளை படித்து அதை செய்து கொண்டிருந்தார்களாம். இதில் அல்லாஹ் சொல்கிறான், சூனியத்தை ஷைத்தான் கற்றுக் கொடுத்தது, அதை யூதர்களில் ஒரு கூட்டம் பின்பற்றியது. அப்படி என்றால் சூனியம் என்றொரு முறையையும் இருந்தது, அதை யூதர்கள் செய்தும் வந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அடுத்த கட்டம் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? சுலைமான் நபியுடைய காலத்தில் சூனியம் வந்தது என்பதற்காக சுலைமான் காவிராகவில்லை, மாறாக சூனியத்தை கற்றுக் கொடுத்த ஷைத்தான்கள் தான் இறை நிராகரிப்பில் ஈடுபட்டன என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே ஷைத்தான்கள் சூனியத்தை படித்துக் கொடுத்து காவிர்களாகி போய்விட்டன என்ற ஒரு செய்தி அல்லாஹ் சொல்வதன் மூலமும் சூனியம் ஒன்று இருக்கிறது, சூனியம் செய்வதற்கு ஒரு முறையும் இருக்கிறது, அதை படித்துக் கொடுக்கவும் முடியும் என்றெல்லாம் சூனியம் இருக்கிறது என்பதை என்ன செய்கிறான்? சூனியம் செய்வதற்கு ஒரு முறை இருக்கிறது, அதை படித்துக் கொடுப்பதற்கான வழியும் இருக்கிறது என்றெல்லாம் சொல்கிறான். அதே போன்று பார்க்கலாம், அந்த சூனியம் என்பது அந்த சூனியம் என்பது ஷைத்தான்களுக்கு இறக்கப்பட்டது, அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சூனியம் ஒன்றே இல்லை என்று சொன்னா இப்படி அல்லாஹ் சொல்லலாமா? வமா உன்சில அலல் மலக்கைனி பிபாபில ஹாரூத் வ மாரூத், பாபில் என்ற இடத்தில் இருக்கின்ற ஹாரூத் மாரூத் என்பவர்களுக்குத்தான் அந்த சூனியம் கொடுக்கப்பட்டது, சூனிய அறிவு கொடுக்கப்பட்டது என்று அல்லாஹ் சொல்கிறானே, சூனியம் உண்டே இல்லை என்று சொன்னா இப்படி சொல்லலாமா? அதே போன்று பாருங்கள், வமா யுஅல்லிமானி மின் அஹதின் ஹத்தா யகூலா இன்னமா நஹ்னு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர். அந்த ஹாரூத் மாரூத் என்று சொல்லப்படுபவர்கள் மக்களுக்கு சூனியத்தை படித்துக் கொடுக்கும் பொழுது என்ன சொல்வார்களாம்? இன்னமா நஹ்னு ஃபித்னத்துன், நாங்கள் சோதனையில் இருக்கின்றோம், ஃபலா தக்ஃபுர், நீங்களும் இந்த சூனியத்தை படித்து காவிர்களாக மாறிவிட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு படித்துக் கொடுப்பார்களாம். இந்த வசனம் என்ன சொல்கிறது? ஹாரூத் மாரூத் என்பவர்களுக்குத்தான் சூனியம் என்பது கொடுக்கப்பட்டும் இருக்கிறது, அவர்கள்தான் மக்களுக்கு அந்த முறையை படித்தும் கொடுத்தார்களாம். இந்த பகுதியும் என்ன சொல்கிறது? சூனியம் ஒன்று இருக்கிறது, அதை படித்துக் கொடுப்பவர்களும் இருக்கிறார்கள், படித்துக் கொடுக்கிற அளவுக்கு ஒரு பாடத்திட்டமும் இருக்கிறது என்பது விளங்குதா இல்லையா? அதே போன்று பாருங்கள், அதே வசனத்தின் அடுத்த பகுதி, ஃபயத்தஅல்லமூன மின்ஹுமா மா யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வஸௌஜிஹி. அந்த சூனியக்காரர்களிடத்திலிருந்து எதையெல்லாம் படிச்சுக்கிட்டாங்க? ஹாரூத் மாரூத்து கிட்ட இருந்து எதையெல்லாம் படித்துக் கொண்டார்கள்? கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரித்து விடுகிற ஒரு முறையை படித்துக் கொண்டார்கள். அப்படி என்றால் இந்த சூனியம் செய்கிற முறையில ஒன்று இருக்குது, அதை செஞ்சால் கணவன் மனைவிக்கு இடையில பிரிவினையும் ஏற்படும். அப்படி ஒரு விடயத்தையும் படித்துக் கொண்டார்கள் என்று நான் சொல்லலங்க, அல்லாஹ் அல் குர்ஆனில அழகாக சொல்லி காட்டுகிறான். எனவே அந்த வசனத்தின் இந்த பகுதியும் என்ன சொல்கிறது? சூனியத்தின் மூலம் கணவன் மனைவிக்கிடையில் பிரித்து விடலாம், அதற்கும் ஒரு முறை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிடுவதை பார்க்க முடிகிறது. இப்படி சொல்லிவிட்டு அல்லாஹ் எதை தெரியுமா மறுக்கிறான்? அதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் மறுப்பது எதை தெரியுமா? வமாஹும் பிதாரீன பிஹி மின் அஹதின் இல்லா பிஇத்னில்லாஹ். அந்த சூனியக்காரர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் சூனியம் செய்வார்கள். சூனியம் செய்வதற்கு ஒரு முறை இருக்கிறது. ஆனால் அவர்கள் செய்கிற சூனியம் இருக்குத்தானே, அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் பலிக்காது. அல்லாஹ் சூனியத்தை மறுத்தானா? சூனியம் செய்கிற முறையை மறுத்தானா? இல்லை. சூனியக்காரர்களும் இருக்கிறார்கள், சூனியம் செய்கிற ஒரு முறையும் இருக்கிறது. அதனால் கணவன் மனைவிக்கிடையில் பாதிப்பையும் ஏற்படுத்தலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் அவர்களால் எதையும் செய்ய முடியாது. அல்லாஹ் அக்பர். இந்த அளவுக்கு தெளிவாக அல்லாஹ் என்ன செய்கிறான்? சூனியம் ஒன்று இருக்கிறது, அதை படிப்பதற்கும் ஒரு பாடத்திட்டம் இருக்கிறது, அதை படிப்பவன் காபிராகி போய்விடுவான். சூனியம் செய்வதற்கும் ஒரு முறை இருக்கிறது, அதன் மூலம் கணவன் மனைவிக்கிடையில் பிரிவினையை ஏற்படுத்துகிற அம்சமும் இருக்கிறது. இதையெல்லாம் இருக்கிறது என்று சொன்ன அல்லாஹ் எதை தெரியுமா மறுக்கிறான்? சூனியத்தின் பாதிப்பு என்பது அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் பலிக்காது. எனவே அல்லாஹ் சூனியத்தை மறுக்கவும் இல்லை, சூனியக்காரர்கள் இருப்பதை மறுக்கவும் இல்லை, சூனியம் செய்வதற்கு ஒரு ஒரு முறை இருக்கிறது என்பதை மறுக்கவும் இல்லை, சூனியத்தினால் ஒரு தாக்கம் ஒரு பாதிப்பு இருக்கிறது என்பதை மறுக்கவும் இல்லை. அல்லாஹ் மறுப்பது எதை தெரியுமா? அந்த தாக்கமும் பாதிப்பும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் பலிக்காது. எனவே சூனியம் செய்பவன் செய்து கொண்டுதான் இருப்பான். இன்றைக்கு இந்தியாவை எடுத்துக்கொண்டாலும் சூனியக்காரர்கள் இருப்பதை பார்க்கிறோம், சூனியம் செய்து மக்களை ஏமாற்றுகிற ஒரு முறையை பார்க்கிறோம். ஆனால் அந்த சூனியக்காரன் நினைச்சா இந்த கையை உடைக்கலாமா?
அந்த சூனியக்காரன் நினைச்சா என்னை நோயாளியாக்கலாமா? அந்த சூனியக்காரன் நினைச்சா என்னை பைத்தியக்காரன் ஆக்கலாமா? இப்படி நினைக்கிறோம் பாருங்க, இதுதான் எங்களை இணை வைப்பிலே கொண்டு போய் விடும். ஆனால் சூனியம் ஒன்று இருக்கிறது, அந்த சூனியத்துக்கு ஒரு தாக்கம் இருக்கிறது. அந்த சூனியம் அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால்தான் பலிக்கும் என்று நம்புவது என்ன செய்யாது, எங்களுடைய ஈமானிலே எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அது இந்த குர்ஆன் வசனத்தை உறுதிப்படுத்துகின்ற அம்சமாக இருக்கும் என்பதை நாங்கள் இந்த குர்ஆன் வசனத்தை வைத்து வெளிப்படையாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் இந்த இடத்தில் மறுப்பது எதை தெரியுமா? சூனியத்தை அல்லாஹ் மறுக்கவில்லை, சூனியத்தின் தாக்கத்தை அல்லாஹ் மறுக்கவில்லை, சூனியம் செய்கிற ஒரு முறை இருக்கிறது அதையும் அல்லாஹ் மறுக்கவில்லை. அல்லாஹ் மறுப்பது எதை தெரியுமா? அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் சூனியக்காரனுடைய தீங்கு பலிக்காது. அவன் சூனியம் செய்யத்தான் செய்வான், அவன் சூனியம் என்ற ஒன்றை மக்களுக்கு எதிராக செய்வான். ஆனா அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் என்ன செய்யாது, பலிக்காது என்று அல்லாஹ் நம்ப சொல்கிறான். எனவே எது ஷிர்காக வரும், எது குஃப்ரை ஏற்படுத்தும் என்று சொன்னால், சூனியக்காரனால நினைச்சதெல்லாம் செய்யலாம், சூனியக்காரனுக்கு மனிதனை நோயாளியாக்கலாம், சூனியக்காரனுக்கு மனிதனை மாடாக்கலாம். இப்படி சூனியக்காரனுக்கே சக்தி இருக்குதுன்னு நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் எங்களை குஃப்ரிலும் ஷிர்கிலும் கொண்டு போய் விடும். அதற்கு அப்பால சூனியக்காரன் இருக்கிறாங்க, அது உண்மை, சூனியம் செய்கிற முறை உண்மை, முடியுமானால் செய்துவார். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று அல்லாஹ்வை நம்பி சூனியத்தின் தாக்கத்தை தான் என்ன செய்ய சொல்கிறான், அல்லாஹ்வின் நாட்டத்தில் போட சொல்கிறான். எனவே இன்றைக்கு சமூகத்தில் எது ஷிர்க்குன்னு விளங்கினா பிரச்சனை முடிஞ்சது. ஷிர்க்கு என்பது சூனியக்காரர்களுக்கு நேரடி அதிகாரம் கொடுத்திருக்கிறாங்க பாருங்க, அதுதான் முதலாவது ஈமான பறிக்கிற அம்சம். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு சமூகத்துல பார்க்கலாம், மனிதர்களுக்கு பிரச்சனை வரும், கணவன் மனைவி ஒத்துமையாக வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, திடீர்னு என்ன செஞ்சிரும், கணவன் மனைவி இடையில பிரச்சனை வந்துரும். ஒருவர் பெரிய பணக்காரனாக இருப்பார், திடீர்னு லொஸ்டாகி போயிருவாரு. தண்ட புள்ள நல்ல ஆரோக்கியமா வாழ்ந்துகிட்டு இருக்கும், திடீர்னு நோயாளியா போயிரும். மக்கள் முஸ்லிம்களில் அதிகமானவர்கள் உடனடியாக என்ன முடிவெடுப்பார்கள் தெரியுமா? யாரோ சூனியம் வைத்திருக்கிறார்கள், அதனாலதான் எனக்கும் கணவனுக்கும் சண்டை. யாரோ சூனியம் வைத்திருக்கிறார்கள், அதனாலதான் திடீர்னு நான் லொஸ்டாவினேன். யாரோ சூனியம் வைத்திருக்கிறார்கள், அதனாலதான் நம்மளோட பிள்ளைக்கு நோய் வந்தது. இப்படியெல்லாம் பிரச்சனைகளை நெருக்கடிகளை அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் போட வேண்டியவர்கள் சூனியத்தின் மீது போடுறாங்க பாருங்க. இது இரண்டாவது ஈமானை பறிக்கிற அம்சம். இரண்டாவது ஈமானை பறிக்கிற அம்சம். எனவே ஒரு முஸ்லிமை, ஒரு மூமினை பொறுத்தவரையில் என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன நெருக்கடி வந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால் வந்திருக்கிறது என்று ஏற்றுக்கொண்டு அந்த பிரச்சனைகளை இஸ்லாமிய முறைப்படி நிவர்த்தி செய்ய வேண்டுமே தவிர தேசிக்கா வெட்டுவாங்களா உங்க ஊர்ல? தேசிக்கா, தேசிக்காவை வெட்டி நம்ம சூனியத்தை போக்க போறோம். குறும்ப இருக்கு தானே தெம்புலி, எலுமிச்சம்பழத்தை வெட்டி நம்ம சூனியத்தை போக்க போறோம். இது மாதிரி ஒரு சில மூட நம்பிக்கைகளை செய்து சூனியத்தை போக்க போறோம்னு பாருங்க. இதுதான் நம்மட சிறுக்க பறிக்கும், நம்மட ஈமான பறிக்கும், நம்மளை குஃபுர்ல கொண்டு போய் சேர்த்து விடும். ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டினால் வந்திருக்கிறது. எதை செய்தால் குணம் கிடைக்குமோ, எதை செய்தால் பிரச்சனை நீங்கும் என்று இஸ்லாம் சொல்கிறதோ அந்த வழியில நம்ம போயிடணும். அதுதான் நம்முடைய ஈமானுக்கு பாதி பாதுகாப்பானது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்த கட்டம் என்ன தெரியுமா? ஒரு மனிதனை பொறுத்தவரையில் பிரச்சனை என்று வந்துவிட்டால், நெருக்கடி என்று வந்துவிட்டால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அல்லாஹ்வுடைய நாட்டத்தோடு சூனியக்காரன முயற்சி பலிக்கலாம் என்றான். நமக்கு அல்லாஹ்வுடைய நாட்டத்தை விளங்கலாமா? நமக்கு அல்லாஹ்வுடைய நாட்டத்தை விளங்கலாமா? சிந்தித்து பாருங்கள். எங்களுக்கு வஹி வருகிறது என்றால், எங்களுக்கு மலக்குமார்களுடைய தொடர்பு இருக்கிறது என்று சொன்னால், அந்த மலக்குமார்கள் வந்து சொல்லி தருவாங்க, இப்படித்தாங்க உங்களுக்கு இந்த மனிதர் சூனியம் வச்சிருக்கிறாரு, அதனால நான் உங்களுக்கு பாதிப்பு வந்திருக்குதுன்னு மலக்கு வந்து சொல்லி தருவாருண்டா அல்லாஹ்வுடைய நாட்டத்தை விளங்கலாம். நமக்கு வஹி வருமா? நமக்கு வஹி வராது. எனவே அல்லாஹ்வுடைய நாட்டத்தை மனிதனால் புரிந்து கொள்ள முடியாத நிலையில் வாழுகிற பொழுது நேரடியாக சூனியத்தில் பழி போட முடியாது. எனவே நேரடியாக சூனியத்தில் பழி போடுவதுதான் சாஸ்திரக்காரர்கள், குறி சொல்பவர்கள், பால் பார்ப்பவர்கள், நொம்பர் போட்டு பார்ப்பவர்கள், மெய் பார்ப்பவர்கள், இவர்களிடத்திலெல்லாம் சென்று நம்ம மறைவானதை கேட்கிறோம் பாருங்க. நமக்கு யாரு சூனியம் வச்சிருக்கிறாருன்னு பார்த்து சொல்லுங்க, எங்க அந்த சூனியத்தை மறைச்சு வச்சிருக்கிறாருன்னு பார்த்து சொல்லுங்கள் என்று மறைவான விஷயத்தை அல்லாஹ்வுடைய நாட்டத்தோடு சம்பந்தப்பட்டதை அல்லாஹ்வுடைய நாட்டத்தை அறிய முடியாத மனிதனிடத்துல போய் கேட்கிறோம் பாருங்க. இது ஈமானை பறிக்கக்கூடிய இன்னொரு காரியம். எனவே சிஹர் சூனியம் இருக்கிறது, அதை செய்கிற ஒரு முறை இருக்கிறது, அதை செய்கிற சூனியக்காரர்களும் இருக்கிறார்கள், அதற்கு ஒரு தாக்கமும் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நாடினால், அல்லாஹ் நாடினால்தான் பலிக்கும் என்று நம்புவது ஒரு காலமும் குஃபுராக ஷிர்காக மாறாது. மாறாக நம்ம சொன்ன அந்த அடிப்படையில வெறுமனே சூனியத்தினால் பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்று நம்பினால் அதுதான் ஷிர்கை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்த கட்டம், சூனியம் ஒன்று இல்லான்னு சொன்னா என்ன நிலைமை? சூனியம் ஒன்று இருக்குதுன்னு பொதுப்படையா சொன்னவன், சூனியம் ஒன்று இருக்குதுன்னு சொன்னவன் பொதுப்படையாகவே முஷ்ரிக்கா போயிருவான் என்று சொல்றவன் நிலைமை என்ன?
நம்ம இந்த குர்ஆன் வசனத்துல பார்த்தோம். அல்லாஹ் சூரத்துல் பக்கராவுடைய இருபத்தி இரண்டா நூத்தி இரண்டாவது வசனத்தில் பல செய்திகளை சொல்லி சூனியம் ஒன்று இருக்குது என்று உண்மைப்படுத்துகிறான். சூனியக்காரர்கள் இருக்கிறார்கள் என்பதை உண்மைப்படுத்துகிறான். சூனியம் செய்வதற்கு ஒரு முறை இருக்கிறது என்பதை உண்மைப்படுத்துகிறான். சூனியத்தின் மூலம் கணவன் மனைவிக்கிடையில் பிரிக்கிற ஒரு முறையையும் படித்துக் கொண்டார்கள் என்று அல்லாஹ் உண்மைப்படுத்துகிறான். சூனியக்காரர்கள் சூனியம் செய்வார்கள், அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் பலிக்காது என்ற வசனத்தின் மூலமும் சூனியக்காரர்கள் சூனியம் செய்வார்கள் என்றும் அல்லாஹ் சொல்கிறான். இப்படி பல அடிப்படைகளில் சூனியம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது நம்ம சூனியம் ஒன்று இல்லைன்னு சொல்லுவோம் என்று சொன்னா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சூனியம் ஒன்று இருக்குது என்று சொன்னாலே அவன் முஷ்ரிக்காய் போய்விடுவான் என்று சொன்னால் இந்த குர்ஆன் வசனத்தின் அடிப்படை அம்சங்களை மறுத்த ஒரு நிலை எங்களுக்கு ஏற்படும். அது நம்மளை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நம்மளை வழிகட்டில் கொண்டு போய் சேர்த்து விடலாம். அதே போன்று பாருங்கள், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? இஜ்தனிபு அஸ்ஸப் அல் மூபிகாத், மனிதனை அழித்து நாசமாக்கக்கூடிய ஏழு பெரும் பாவங்களை பயந்து கொள்ளுங்கள், தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று நபிகளார் சொல்றாங்க. அதில் முதலாவது எதை சொன்னார்கள்? அல் இஷ்ராகு பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதை சொல்லிவிட்டு இரண்டாவது எதை தெரியுமா சொன்னார்கள்? அஸ்ஸிஹ்ரு, சூனியம் என்று சொன்னார்கள். இல்லாத ஒன்றுக்கு நபிகளார் தீர்ப்பு சொல்லுவாங்களா? நடைமுறையில இல்லாத ஒன்று, சாத்தியம் இல்லாத ஒன்று, குர்ஆன் அங்கீகரிக்காத ஒன்று என்று சொன்னா ஏழு பெரும் பாவங்கள் பட்டியலில் கொண்டு போய் சேர்த்து சூனியமும் ஒன்று என்று சொல்லுவாங்களா? அல்லது பொதுவாக சிறுக்களை சொல்லிட்டு போயிருக்கலாமே. சிறுக்கை சொன்ன நபிகளார் ஏன் சூனியத்தையும் சொல்கிறார்கள் தெரியுமா? சூனியம் என்றொன்று இருக்கிறது, அந்த சூனியக்காரர்களின் மூலம் மனிதர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அந்த சூனியத்தின் மூலம் மனிதர்களுடைய ஈமான் பறிக்கப்படுகிறது. எப்படி ஈமான் பறிக்கப்படுகிறது? நம்ம உங்களுக்கு எடுத்து காட்டினோம். இன்றைக்கு நிறைய பேர் பிரச்சனை நெருக்கடி என்று வந்துவிட்டால் சூனியத்துல பழிய போட்டுடுறாங்க. சூனியக்காரனை கண்டவுடனே அவனால எதையும் செய்ய முடியும் என்று நம்புறாங்க. சூனியம் என்று முடிவெடுத்து மறைவானவற்றை அறிகின்ற ஆற்றலை மனிதர்களுக்கெல்லாம் கொடுக்கிறாங்க. இந்த அடிப்படையில ஈமான பறிக்குது பாருங்க, அதனால் அது ஒரு பெரிய பாவமாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் அல் குர்ஆனில சொல்லி காட்டுகிறான் சூனியம் இருப்பதாக, நபிகளார் ஹதீஸ்ல சொல்லி காட்டுகிறார்கள். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது வெறுமனே நம்ம ஒட்டுமொத்தமாக சூனியம் ஒன்று இல்லை என்று சொல்வது நம்மளை என்ன செய்யலாம், வழிகேட்டின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கலாம். எனவே இந்த அடிப்படையை விளங்கி கொண்டு சூனியம் ஒன்று நம் முறையாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சூனியம் ஒன்று இருக்கிறது, சூனியக்காரர்களும் இருக்கிறார்கள், சூனியம் செய்கிற ஒரு முறையும் இருக்கிறது, அதை படித்துக் கொடுக்கிற அளவுக்கு ஒரு பாடத்திட்டமும் இருக்கிறது. ஆனால் ஒரு முஃமின், ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் சூனியக்காரன் செய்வதை செய்யட்டும், அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் பலிக்காது என்று முடிவெடுக்க வேண்டும். முதல் கட்டம். அல்லாஹ்வுடைய நாட்டத்தை அறிய முடியாத நானும் நீங்களும் சூனியத்தின் மீது பழி போட முடியாத இரண்டு இரண்டாவது கட்டம். அல்லாஹ்வுடைய நாட்டத்தை மறைவானவற்றை அறிய முடியாத நானும் நீங்களும் சாதாரணமான மனிதர்களிடத்துல போய் எனக்கு சூனியம் வச்சிருக்கிறது யாரு, அவர் எங்கு மறைச்சு வச்சிருக்கிறாரு என்பது மறைவான விடயத்தை கேட்பதும் ஷிர்காக இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய காரியமாக இருக்கும் என்ற இந்த விளக்கத்தை தெளிவாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.